Hi hello friends, PSLV C62 என்ன ஆச்சு? நேற்று PSLV C62 launch பண்ண உடனே லான்ச் வெஹிக்கிள் வந்து கரெக்டாக மூவ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நார்மலா மூவ் ஆச்சு, செகண்ட் ஸ்டேஜ் நார்மலா மூவ் ஆச்சு. ஆனா தேர்ட் ஸ்டேஜ்ல வந்து ப்ராப்ளம் வந்துச்சு. இதே ப்ராப்ளம் தான் இதுக்கு முன்னாடி ஏவும் போதும் வந்துச்சு. என்ன ரீசன்னால இந்த ப்ராப்ளம் வந்து வருது அப்படிங்கிறது ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஸ்டேஜ் 3 வந்து ஒரு லோடுக்கு தகுந்த மாதிரி 250 கிலோ நியூட்டன்ல இருந்து 380 கிலோ நியூட்டன் வரைக்கும் அதை வந்து ஆல்டர் பண்ணக்கூடிய ஒரு ராக்கெட் மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அதனுடைய வெயிட்டு கொண்டு போற அந்த இதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர் பண்ண மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸ்டேஜ் 3. ஸ்டேஜ் 4னுடைய கண்ட்ரோல் வந்து இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அது ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம அனுப்பின செயற்கைக்கோளினுடைய வெயிட்டு, அது கூட அனுப்பின 16 செயற்கைக்கோளோட வெயிட்டு, இதெல்லாம் வந்து சரியா கால்குலேட் பண்ணி தான் வந்து அவங்க கிலோ நியூட்டன் வந்து அதை வந்து த்ரஸ்ட்டை வந்து உருவாக்குற மாதிரி அந்த ராக்கெட்டை வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பட்ஜெட் வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்பவுமே வந்து ஒரு ஆல்டர் பண்ற இதெல்லாம் வந்து இந்தியன்ஸ் வந்து ரொம்ப அந்த இதுல வந்து ரொம்ப சயின்டிஸ்ட்ல இருந்து எல்லாருமே கரெக்டா திங்க் பண்ணுவாங்க. இந்த இதுக்கு வந்து இவ்வளவு வெயிட் போதும், அவ்வளவு வெயிட் போதும், ஒரு கால்குலேட் பண்ணி அப்ராக்சிமேட்டா ஒரு இதுக்கு வந்து கொண்டு வருவாங்க. இதுல இந்த இடத்துல இவங்க கொடுக்குற ஸ்பெசிபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த லோடிங் வந்து அந்த இது வந்து ஒர்க் ஆகுமானா சம்டைம்ஸ் வந்து ஒர்க் ஆகாம போயிடும். எப்பவுமே வந்து நாம கொடுக்குற ஒரு லோடுக்கு தகுந்த மாதிரி ஒரு +10 ஒரு +5 அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு டன்னேஜை வந்து வெயிட் அதிகமா தூக்கிட்டு போற அளவுக்கு வந்து அந்த லோடை வந்து கொடுக்கணும். ஒரு 16 கிலோ எடுத்துட்டு போகுது அப்படின்னா ஒரு 20 கிலோ 25 கிலோ தூக்குற அளவுக்கு அதுக்கு வந்து அந்த ராக்கெட்டுக்கு சக்தி இருந்தா தான் அதனுடைய ஸ்டேஜ் அந்த இடத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா கூட அது சரியா மூவ் ஆகும். ஏன்னா இங்கிருந்து கீழே இருந்து ராக்கெட் மூவ் ஆகும்போது ஆஃப் ஆகி அது விலகி அதுக்கப்புறம் தான் ஆன் ஆகும். இந்த மாதிரி அதனுடைய பொசிஷன்ஸ் வந்து சில நேரங்கள்ல வந்து இப்படிதான் வந்து அது வந்து வடிவமைச்சிருப்பாங்க. சில ஸ்டேஜஸ் பிரிஞ்ச உடனே ஒரு செகண்ட் ஆஃப் ஆகி அது மூவ் ஆகி அதுக்கப்புறம் ஆன் ஆகும். அந்த மாதிரி எல்லாம் வந்து சில டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது அதுக்கு சரியான வெயிட் அந்த உந்துதல் இது கொடுக்குற மாதிரி அதை வந்து செட் பண்ணிருக்கணும் ஃபர்ஸ்ட். இது ஒரு காரணமா இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய இது. இரண்டாவது, விண்வெளியில வந்து நிறைய ஒரு ஸ்பேஸ் பார்ட்டிக்கல் நிறைய இருக்கும், அல்லது ஐஸ் பார்ட்டிக்கல். நேற்று வந்து வானம் வந்து ரொம்பவும் மேகமூட்டத்தோட இருந்தது. அதனால ஐஸ் பார்ட்டிக்கல் யாராவது இருந்து அதுல டேமேஜ் ஆகியிருக்கலாம், அதை ஹிட் பண்ணி இருக்கலாம் அப்படிங்கிற இதுவும் இருக்கு. அதாவது மோர் கிளைமேட் வந்து ரொம்பவும் கூலிங்கா இருந்தது, மேலேயும் ரொம்ப கூலிங்கா இருந்தது. அது வந்து திட எரிபொருள்ங்கிறதுனால அந்த எரிபொருள் வந்து சரியா எரியாம இருந்திருக்கலாம். இந்த மூணு கண்டிஷன்ல ஏதாவது ஒரு காரணத்தினால நேற்று போன ராக்கெட் வந்து ஃபெயிலியர் ஆகி இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அசம்ஷன்ஸ் தான். இதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நாளைக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு. ஆனா இதே விஷயத்தை தான் இஸ்ரோ தலைவர் அவர்களும் சேம்பர் பிரஷர் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது எப்படிங்க மூவ் ஆகி மோட்டார் போய் ஸ்டேஜ் இதுல இருந்து ஏராளமான பிஎஸ்எல்வி லான்ச் வெஹிக்கிள் வந்து கரெக்டா மூவ் ஆகியிருக்கு, கரெக்டா நிறைய ஃபெயிலியர் இல்லாம சூப்பரா போயிருக்கு. ஆனா போன தடவையும் இந்த தடவையும் இந்தியா ஒரு உளவு செயற்கைக்கோளை மேல செலுத்துது அப்படிங்கறத மட்டும் கன்ஃபார்மா தெரிஞ்சது. இந்த இரண்டு முறையும் உளவு செயற்கைக்கோள் கொண்டு போய் அதனோட ஸ்டேஜ்ல கரெக்டா செட் ஆக கூடாதுங்கிறதுக்கு ஏதாவது சதி இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஃபீலிங்கும் இருக்கு. ஏன்னா ஒரே மாதிரி சேம்பர் ப்ரெஷர் வந்து குறைஞ்சிருக்கு. சேம்பர் ப்ரெஷர் குறையுது அப்படின்னு சொன்னா உள்ள வந்து தேவையான எரிபொருள் அந்த இடத்துல இல்ல அல்லது பர்ன் ஆகல, அந்த மோட்டார் ஃபெயிலியர் ஆகுது. மோட்டார் ஃபெயிலியர் ஆனது மட்டும் இல்லாம அந்த சேம்பர் வந்து சேம்பர் ப்ரெஷர் குறையுது அப்படின்னா மோட்டார் வந்து ராக்கெட் வந்து வேகமா போய்கிட்டு இருக்கு. உள்ள வந்து எரிபொருள் ஸ்ட்ரக் ஆகி அந்த இடத்துல நிக்குது. ஒரே மாதிரியான ஒரு விஷயம் தொடர்ந்து இரண்டு முறை நடக்குது அப்படின்னு சொன்னா ஏற்கனவே அந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதை டீப்பா அனலைஸ் பண்ணி அதை கரெக்ட் பண்ண முயற்சி எடுத்திருப்பாங்க. ஆனா வந்து அதை தயாரிக்கிற முறையில இருக்கிற ஏற்கனவே தயாரிச்சு வச்சிருந்த ஒரு மோட்டாரை அதே மெட்டீரியல்ஸ்ல தயாரிச்சு வச்சிருந்த மோட்டாரை வந்து மீண்டும் அதே ராக்கெட்டுக்கு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால சேம் ப்ராப்ளம் வந்து வந்திருக்கு. அந்த மோட்டாரை வந்து செக் பண்ணாம அப்படியே மாட்டி இருக்கலாம், அல்லது அதை செக் பண்ணி சரியா இருக்குன்னு சொல்லி ஏதாவது டாக்குமெண்டேஷன்ல ஏதாவது மிஸ் பண்ணி இருக்கலாம். இது ஒரு சிறிய தவறு இருந்திருக்கலாம், இதனால இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது, வராது அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த பிரச்சனையை கண்டுக்காம விட்டுருக்கலாம். ஒரே ஒரு சிறிய ஓட்டை கூட ஒரு சிறிய ப்ரெஷர், மிகப்பெரிய ப்ரெஷரை வந்து லீக் அவுட் பண்ணி ராக்கெட்டை வந்து ரொட்டேட் பண்ணி விட்டுரும். அதாவது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன லீக்கேஜ் இருந்தா அந்த சின்ன ப்ரெஷர் கூட வந்து ராக்கெட்டை வந்து ரொட்டேட் பண்ணி விட்டுரும். இந்த சேம்பர் ப்ரெஷர் வந்து லோ ஆனதுனாலதான் மோட்டார் வந்து ஃபெயிலியர் ஆச்சு, மிஷன் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு சொல்லி இஸ்ரோ வந்து தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. வந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங், பை. இனிமே இது வராம இவர்கள் இது சரி பண்ணி கரெக்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். Thanks for வாட்சிங், பை.